ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ஃபுல் டே ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமைன்றனால இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு நம்ம வீட்டில் கறி மீன் இந்த மாதிரி வாங்கணும். அது இல்லாமல் சாதனா குழந்தை பிறந்திருக்கனால ஒவ்வொன்றா டெய்லியும் எல்லாமே சேர்க்கணும் அப்படின்றதுக்காக டெய்லியும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு 1 2 வந்து சேர்த்தாச்சு. இன்னும் நாள் வந்து கம்மியாக இருக்குது, இன்னும் 7-8 நாள் தான் அப்படி இருக்கனால சரி ஒன்று ஒன்றா சேர்த்துடலான்ட்டு இன்றைக்கி வந்துட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க மாமா மார்க்கெட் போயிட்டு. இதெல்லாம் வந்து மேலே இருந்தது, அப்படியே தொட்டியில் வந்து சும்மா பரங்கி செடி போட்டிருக்கோம், ரோஸ் செடி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசலிக்கீரை நாங்கள் வைக்கல, அதுவாக வந்தது. ஆனால் பசலிக்கீரை சூப்பராக வந்துருச்சு பாருங்க, காயே வந்திருக்கு. நல்லா கருப்பானதுக்கப்புறம் நான் காட்டுறேன். இங்கே கருப்பாக ஆயிடுச்சு. அப்புறம் வந்து முருங்கை மரம் வந்து செம்மையாக இருக்குது, நிறையா பிஞ்சு வந்திருக்கு. ஆனால் ஒயருக்கு போகிறனால வெட்டி வெட்டி நாங்கள் வந்து விட்டுறோம். அதனால் வந்துட்டு சரியானபடி இல்லை. ஏன்னா நிறைய பூக்கத்தோட போன டைம் வந்து வெட்டிட்டோம். ஆனால் இப்போயும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா முருங்கை பிஞ்சு இருக்குது. எங்களுக்கு வந்து ஆசை இந்த மாதிரி முருங்கை மரம் வச்சு நம்ம நிறைய முருங்கைக்காய் முருங்கைக்கீரை அந்த மாதிரி சாப்பிடணுன்ட்டு. ஆனால் இதுவே வந்து பார்த்திங்கன்னா பாதி தூரம் சாஞ்சிருக்கு. இந்த முருங்கைக்காய் சீசன் வந்து முடிஞ்ச உடனே இந்த மரத்தையும் வேணால் வெட்டிடணும். ஏன்னா பார்த்திங்கன்னா ரொம்ப சாஞ்சிருச்சு அந்த சைடு. அதனால் இப்போது நம்ம வந்து அலச போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கறியெல்லாம் வந்து அலசிக்கலாம். சரி, கறி இல்லை, நுரையீரலும் குடலும். எப்போதும் வந்து நுரையீரல் மட்டும்தான் வாங்கிட்டு வருவோம். இன்றைக்கி வந்து மாவீரலோட சேர்த்து மாமா வந்து மார்க்கெட்
கல்லீரல்.
கல்லீரலும் நுரையீரல் திருப்பமா
இப்போ இதில் வந்து தண்ணி ஊற்றுனோம்னா ஈரல் வந்து பெருசாயிரும். தண்ணி ஊற்றி காட்டுவோமா?
மேலே கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகுது. எப்போங்க சாஃப்டாக இருந்தது, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது தண்ணியை தாங்கிறனால.
அதனால தான் கடைங்கள்லாம் வந்து நம்ம நல்லா பெருசாக ருப்பி விட்டு வச்சுருவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஈரல் வந்து பெருசாக இருக்கிற மாதிரின்னு. எப்படி இருக்கு பாரு.
ஐயோ, இதுக்குன்னா தண்ணி அவ்வளோ
எப்படி இருக்கு, எவ்வளோ பெருசு. இதே தண்ணியை குறைச்சோன்னா பாருங்க, அப்படியே ஒட்டி போயிடும்.
நல்லா வெயிட்டாக இருக்குது. அதை விட இப்போ நுரையீரல் அப்படியே வந்து சாஃப்டாக இருக்கு நல்லா.
இருங்க இருங்க.
இப்போ மேலே உள்ளதெல்லாம் எடுத்துட்டு இதை வந்து குட்டி குட்டி பீஸாக நமக்கு தேவையான அளவுக்கு அரிஞ்சுக்கலாம். ஏன்னா சாதனாக்கு வந்து எல்லாமே சேர்க்கணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றா வந்து சேர்த்துட்ருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு சேர்த்துட்டோம். இன்னும் நாள் வந்து கம்மியாக இருக்குது. அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு மார்க்கெட்டே போனது. மார்க்கெட் போயிட்டு அடுத்து இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா குடல் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா குடல் வந்து உடம்புக்கு நல்லது, அது இல்லாமல் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக குடல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நுரையீரல். அம்மா இன்னும் வந்து நுரையீரலை வந்து அந்த மேலே உள்ள அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நான் அம்மாட்ட சொன்னேன், நான் இதை வந்து அரிஞ்சுக்கிறேன், அதனால் வந்து அம்மா வந்து குடலை வந்து க்ளீன் பண்ண போகிறாங்க. இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு, க்ளீன் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும்னு நினைக்கிறேன். ஆனால் அதுங்களையும் இதை அரிஞ்சிட்டு அதுங்களையும் வெங்காயம் தக்காளிலாம் அரிஞ்சோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இப்படி இருக்கிறத குட்டி குட்டியாக அரிய போகிறேன். நுரையீரல் வந்து அலசிட்டு வந்தாச்சு. நான் சும்மா இதை அரியலான்னு சொல்லிட்டு போனேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால ரஞ்சிதா அம்மாவும் அம்மாவும் பார்க்க போயிட்டாங்க. அதனால சரி நானே க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணேன். ஆட்டுக்கு உடம்பு சரியில்லாதனால சமைக்க இப்போ மணி எத்தனை பார்த்தீங்கன்னா மணி 1:30 ஆயிடுச்சு. இன்னும் சமைக்கவே ஆரம்பிக்கல. இப்போ தான் சமைக்கவே போகிறேன். சரி ஃபஸ்ட்டு அதனால் குக்கர்லேயே வச்சிடலாம், அடுப்பில் தான் சமைப்பேன். லேட்டானனால சரி நம்ம குக்கர்லேயே செஞ்சிடலாம் அப்படின்றதுக்காக குக்கர்லேயே செய்ய போகிறேன். ஆட்டுக்கு உடம்பு சரியில்லாத கத்துது. நல்லா குடல் வந்து அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். குடல், அதுக்கப்புறம் தேவையான அளவு வெங்காயம், தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. எப்போதுமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் அரைச்சி வச்சுக்குவேன். அப்போ தான் வந்து சமைக்கும்போது ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக. இதோட சூப்பு குடித்தாலும் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சோண்டு உப்பு, மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சோண்டு மேலாப்பில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். உப்பு போட்டாச்சு. இப்போ வந்து தேவையான தண்ணி ஊற்றிட்டு நல்லா விசில் வச்சுக்கலாம். விசில் வச்சாச்சு. அடுத்து குடல் வச்சுட்டேன். அதுக்கு வந்து நுரையீரலுக்கு வந்து வெங்காயம் தக்காளிலாம் அரைஞ்சிட்டு வந்துடுறேன். 5 விசில் வந்து வந்துருச்சு. குடல் வந்து வெந்துருச்சு. அதுக்கடையில் ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு அதில் தேவையான நம்ம கொஞ்சோண்டு தண்ணி, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இது லைட்டாக கொதிஞ்சிட்டு இருக்கவங்களையும் இதில் வந்து கேஸ் போயிடும். இதோட சேர்த்து எடுத்து ஊற்றிக்கலாம். முள்ளங்கி இதை குடலுக்கு முள்ளங்கி தான் போடுவாங்க. ஆனால் முள்ளங்கி இல்லை, அதனால் நான் வந்து முள்ளங்கி போடலை. குடல் வந்து நல்லா வெந்துருச்சு. சாதனாவுக்கு மட்டும் கொஞ்சம் சூப்புக்கு வந்து எடுத்து வச்சிட்டேன். இப்போது இந்த சைடு வந்து வெந்திருக்கா, இதை தூக்கி இதில் அடுப்பில் அடுப்பத்தை வச்சு ஒலை வச்சுட்டேன். அங்கே வந்து சாதம் வெந்துட்டுருக்கு. இங்கிட்டு வந்துட்டு குழம்பு கொதிஞ்சிட்ருக்கு. தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றுனா குடல் குழம்பு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஈரலுக்கு குக்கர்லேயே விசில் வச்சிடலாம், இல்லைன்னா தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த குடலே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் திருப்பி அதே இதில் வந்து வெங்காயம் தக்காளி அரிஞ்சு வச்சுருந்தேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டாச்சு. ஏன்னா குடல் குழம்புங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், ரொம்ப அதிகமாக நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதுக்கு தான் வந்துட்டு முள்ளங்கியெல்லாம் போட்டால் இன்னும் கொஞ்சம் குழம்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. முள்ளங்கி இல்லாதனால இன்னைக்கு ஏதாச்சும் ஏன்னா லேட் ஆகிடுச்சா, மணி பார்த்தீங்கன்னா 2 ஆயிடுச்சு. இப்போ 2க்கு மேலே ஆயிடுச்சு. அதனால இப்போ போய் எங்கே முள்ளங்கி போய் வாங்குறது அப்படின்ட்டு விட்டாச்சு. அவ்வளோதான். இனிமேல் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அவ்வளோதான். கொதிஞ்சிச்சுன்னா குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் மல்லித்தழை மட்டும் போட்டுக்கலாம். இதில் போட்டாச்சு. குழம்பு கொதிஞ்சிச்சுன்னா ரெடி. இங்கே வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கருவேப்பிலை மல்லி போட்டேன். அதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க அலசி வச்சுருக்க நுரையீரல் மாவீரல் ரெண்டையும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொஞ்ச நேரம் வதங்க விட்டுட்டு வதங்கினதுக்கப்புறம் இதுலேயே வந்துட்டு நம்ம வந்து மிளகாத்தூள் மஞ்சத்தூள் மல்லித்தூள் எல்லாமே போட்டுக்கலாம். இதுக்கு வந்து மிளகாத்தூள் மல்லித்தூள் மஞ்சத்தூள். ஏன்னா வந்து நுரையீரல் வந்து ரொம்ப நேரம் வேகும். இது வந்து நல்லா வந்து கொஞ்ச நேரம் சுண்டதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி வச்சு நம்ம வந்து குக்கரில் வந்து வேக வச்சுக்கலாம். ஈரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. என்னன்னா கொஞ்சம் வந்து தண்ணி ஆயிடுச்சு. சரி இது ஒரு குழம்பா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக விட்டுட்டேன். கிரேவி வந்து குழம்பாயிடுச்சு. இப்போ அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. சரி அதனால இன்னும் கொஞ்ச நேரம் வந்து சுண்ட விடலாம் அப்படின்ட்டு கொதி வச்சுட்டு இருக்கேன். நேற்று வந்து ஞாயிற்றுக்கிழமை சாதனாக்காக வந்து எல்லாம் சேர்க்கணும்னு சொன்னனால அம்மா வந்து மாமா வந்து நுரையீரல் குடல் இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்தாங்க. நேற்று வந்து எல்லாம் சமைச்சிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து நான் இடையில வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது சொல்லியிருப்பேன், இது மாதிரி ஆட்டுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். நம்ம வீட்டில் நிறையா ஆடு இருந்துச்சு. எப்பப்போ எந்தெந்த ஆடு இருந்துச்சு நான் எல்லாமே வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்மக்கிட்ட இருந்தது ஒரே ஒரு ஆடு தான் இருந்துச்சு. அது வந்து அவங்க அம்மா இருந்ததுலேருந்து சின்ன பிள்ளையிலேருந்தே அந்த ஆடு வந்து இருக்குது. அது வந்து நாங்கள் வந்து கோவிலுக்காக விட்டுருந்தனால அந்த ஒரு ஆடை மட்டும் சரி சாதனாக்கு வந்து சரி 30 முடிஞ்சோடனே அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து நம்ம வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டை வந்து நாங்கள் வீட்டிலே வச்சுருந்தோம். கட்டி போட்டு தான் வளர்த்தோம். ஏன்னா ஆடு வந்து காணா போயிடுது அப்படின்றதுக்காக. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை நைட்டு வந்து வெளியில் கட்டி போட்டுட்டு ஆட்டை வந்து கூட்டிகிட்டு வந்து உள்ளே வச்சுருந்தோம். அப்போ வந்து நல்லா தான் இருந்துச்சு, நல்லா சாப்பிட்டுச்சு, ஒன்றும் தெரில. அதுக்கப்புறம் ஒரு 10 மணி போல் நாங்கள் சாப்பிட்டுட்டு எல்லாம் வெளியில் வந்தவங்க ஆடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி விகாரமாக கண் ஒரு மாதிரி முழியெல்லாம் வச்சுட்டு இருந்துட்டு பார்த்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்துட்டு பார்த்து என்ன என்னன்னு கேட்டோம். அது ஒரு மாதிரி பயத்திலே இருந்துச்சு. சரி ஏதாவது பார்த்துருச்சோ இல்லை பாம்பு எதுவும் வந்துருச்சோ அப்படின்ட்டு சரி ஆட்டை நாங்கள் கழட்டி விட்டு அந்த சைடு வச்சுட்டு நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாகவே இருக்கவும் நைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைட்லாம் வந்து ஒரு மாதிரி காய்ச்ச மாதிரி வாயெல்லாம் வந்து நொர நொறையாக தள்ளிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி காய்ச்ச சளி அப்படின்னு சொன்னனால அந்த சளி செடி அதுக்கப்புறம் என்னென்ன கொடுக்கணுமோ நைட்டு ரெண்டு பேருமே ரஞ்சிதம்மாவும் அம்மாவும் தூங்காமல் எல்லாமே கொடுத்தாங்க. நைட்டு ஃபுல்லாகவே கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் காலையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி கழுத்தெல்லாம் வந்து ரொம்ப திரும்பிடுச்சு. கழுத்து வந்து ரொம்ப திரும்பி வாயிலேருந்து நுறையா வந்துட்டு இருக்கவும் எல்லாத்துக்கும் பயம் வந்துருச்சு. ஞாயிற்றுக்கிழமைன்றனால இங்கே உள்ளூர்ல டாக்டர்கிட்ட சொன்னோம். அவங்க வந்துட்டு வரேன்னு சொல்லி சொன்னாங்க. அதுவரை வந்து தாங்காது, அதுவரை வந்து அதுக்கு ஒன்றும் முடியல அப்படின்றதுக்காக ரஞ்சிதம்மா வந்து இல்லை நான் நேராக வந்து பெரிய ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னா ஆடுங்களுக்கு பாலக்கரையில் இருக்குது. நான் ஏற்கனவே நாயங்களுக்காக அங்கே கூட்டிகிட்டு போயிருக்காங்க. மாமா உடனே ஆட்டோ வர சொல்லி கதிரும் மாமாவும் வந்து ஆட்டோ கூட்டிகிட்டு போயிட்டாங்க. போனதுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கிளைமேட் மாறுறனால வெயில் வந்து அதுக்கு சேரல, கட்டி போகிறனால ரொம்ப வெயில் அடிக்கிறனால அதுக்கு வந்து ரொம்ப காய்ச்சல் 40 டிகிரி காய்ச்சல் வந்துருச்சு. அதனால ஃபிக்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி குளுக்கோஸ் போட்டு ஊசியெல்லாம் போட்டு விட்டு வந்தாங்க. நல்லா தான் இருந்துச்சு. நான் நல்லா இருக்கவும் தான். அதுக்கப்புறம் நான் உடனே சமைச்சு நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் சமைச்சு முடிக்கிறேன் 3 மணி போலலாம் ஒரு மாதிரி ரொம்ப கத்தி ரொம்ப ஃபிக்ஸு மனுஷனை மாதிரியே ஃபிக்ஸ் அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்கு. மாமா கண்ட்ரோல் பண்ணி துணி இந்த மாதிரி எல்லாம் வைக்கிறாங்க, ஒன்றுமே முடியல. அதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு 3 மணி போல் இருக்கும். ரஞ்சிதம்மா கோயிலுக்காக தான் விட்டுருந்தாங்க. ரஞ்சிதம்மா மடியிலே வந்துட்டு ஆடு வந்து இறந்துருச்சு. எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு மேலே குட்டியாக இருந்ததுலேருந்தே குட்டி அவங்க அம்மா இறந்ததே சொல்லியிருப்பேன். அவங்க அம்மா இறந்துட்டாங்க 2 மாசத்துல. இந்த ஆடு 2 மாசத்துல இருக்கும்போது நம்ம வீட்டில் கிட்டத்தட்ட 7 ஆட்டுக்கு மேலே வந்துட்டு வந்துட்டு எல்லாம் செத்துருச்சு. இந்த ஒரு ஆடு பத்திரமா இருந்துச்சு. சரி கெடா ஆடு பத்திரமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வச்சுருந்தோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து இறந்துருச்சு. அதுக்காக தான் வந்து இந்த ஆஸ்பிரா சீட்டு வந்து கட்டினாங்கன்னே. சரி அந்த ஒரு ஆடு வந்து வெயிலில் நிற்கக்கூடாது, நம்ம பத்திரமா வச்சுக்கணும், ஏன்னா ஆடெல்லாம் வந்து வறண்டிட்டு போகிறாங்க, அதனால நம்ம பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சோம். அதுக்கப்புறம் எங்கள் யாருக்குமே மனசே சரியில்லை. அது வந்து சாமிக்கு விட்ட ஆடுனால எங்களுக்கு வந்து ஏதோ பிரச்சனையை வந்து அதை பார்த்துக்குச்சு அப்படின்றதுக்காக வீட்டிலே வந்து நாங்கள் வந்து புதைச்சாச்சு. வீட்டுக்குள்ளாரே வந்து புதைச்சிருக்கோம். அதுக்கப்புறம் நேற்று அதனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாச்சு. யாருமே சாப்பிடல. அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை, ரஞ்சிதம்மா கூட உடம்பு சரியில்லை. முந்தின நாள் நைட்லேருந்து 2 பேரும் ஃபிக்ஸ் வந்ததை இவங்க தான் பார்த்துட்டு, ஏன்னா ஆட்டுக்கெலாம் பாருங்கள் இழுத்து அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், இவங்க தான் 2 பேரும் பார்த்துட்டாங்க. அதனால அது எல்லாமே வந்து இவங்க 2 பேரும் பார்த்துட்டாங்க. அதனால ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால என்னன்னு தெரியல, எங்கள் நேரமாக என்னன்னு தெரியல. அதனால நாங்கள் நினச்சிட்டோம் இனிமேல் கோழி ஆடு ரெண்டுமே வந்து வீட்டில் வளர்க்கவே கூடாது, அவ்வளோதான் அப்படின்னு வந்து நினச்சிட்டோம். அதனால ஆட்டை வந்து அந்த சைடு நாங்கள் புதைச்சிட்டோம். அதுக்கப்புறம் இதில் ஆடே இல்லை. நைட்டு பார்க்கும்போதே ஒரு ஏன்னா இந்த ஆடு வந்து நேற்று 3 மணிக்கு செத்து போச்சு. அதனால் அப்பயே வந்து எல்லாம் கழுவி விட்டாச்சு, அவ்வளோதான். இந்த ஆட்டுக்காக தான் அந்த கம்பி இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து வந்து கட்டினது வந்து இந்த ஆட்டுக்காக தான்.
சரி வெளியில் அந்த சைட்லாம் நம்ம வேணாம், இங்கேனே போச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஃபுல்லாகவே வந்து இந்த இது ஃபுல்லாக வந்து ஏன்னா வெளில இருக்கனால இது போடலன்னா கோழி நாய் ஏதாச்சும் பறிச்சிரும் அப்படின்றதுக்காக. மற்றபடி வெளியில் வாடையெல்லாம் வராத மாதிரி உப்பு, பால், மஞ்சத்தூள் இந்த மாதிரி எல்லாமே போட்டு தான் வந்து ஆட்டை வந்து இந்த இடத்துல வந்து புதைச்சிருக்காங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ எதிரும் முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.